அந்த புத்தின்னு ஒண்ணு இருக்கே, அந்த புத்தி சொல்ற பேச்சை நம்ம கேட்போம் அப்படின்றத கேட்கவே மாட்டாங்க. இந்த 2025 எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அதுவும் இல்லாம இந்த சனி பயிற்சி வந்து பாருங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எரிமலையா வடிச்சு என்ன நீ காயப்படுத்திட்ட, என்ன நீ அசிங்கப்படுத்திட்டல, உன் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பெரிய லெவல்ல போயிடுவாங்க. எவ்வளவு பீக்ல போக முடியுமோ போவாங்க. இஷ்டம், மன சஞ்சலம், மனக்குழப்பம், அவமரியாதை, அவ சொல், அவ பேர், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறுறதுக்கான காலகட்டம். ஏன்னா சனி வந்து லாப சனியா இருந்து அஞ்சாம் பாவத்தை பாக்குறாரு. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பாருங்க பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி பலன்களா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா ஒருத்தவங்களோட வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சிகள்ல ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா நீதிமான். அதே மாதிரி பாருங்க ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன் தான். நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கோமோ அந்த தப்புக்கான ஒரு பனிஷ்மெண்ட்டை எல்லா அளவும் வந்து பாத்தீங்கன்னா குறையாம பாரபட்சம் பார்க்காம அதை வந்து எல்லாருக்கும் தரக்கூடியவர். கரிசனம் அப்படின்றது யார் மேலேயுமே காமிக்க கூடாத அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னு அவர் நினைப்பாரு. அதே மாதிரி யார் மேலேயும் கரிசனம் அப்படின்றது காமிக்கிறதே கிடையாது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானோட ஒரு குணாதிசயம் அப்படின்லாம். அப்படிப்பட்ட சனி பயிற்சி இப்ப வந்து பாருங்க நம்ம கெட்ட கர்மாக்களுக்கு ஏற்றபடி நம்மளுக்கு கெடுதலான பலன்களையும் நம்மளோட அதி உத்தமமான நல்ல கர்மாக்களுக்கான அதி உத்தமமான பலன்களையும் கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் எல்லா அளவும் குறையாம கொடுப்பாரு அப்படின்னு சொல்லணும். பொதுவா ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டுங்க, சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது, சனி தடுக்கிறத யாராலையும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்ப வந்து பாருங்க இந்த மார்ச் மாசம் 29ஆம் தேதி தோராயமா 10 மணிக்கு மேல கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவான் உண்மையா சொல்லணும் அப்படின்னா பல ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்க போறாரு. ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா நம்மளால மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, அவர்கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறார். ஆனா ஒரு சில தீய பலன்களையும் நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து பெருசா பிரச்சனை இல்லாம பாதுகாத்துக்கிற மாதிரி சில பல வழிமுறைகள், சில பல பரிகாரங்கள் அப்படின்னு இருக்கதாங்க செய்து கவலையப்பட வேண்டாம். அந்த பரிகாரங்களும் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இறுதி பகுதியில நாங்க அந்த பரிகாரமும் சொல்லுவோம், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப வந்து பாருங்க நாங்க சொல்லக்கூடிய சனி பயிற்சி பலன்கள் அப்படின்றது அந்தந்த ராசிகளுக்கு உலகத்துல இருக்க அத்துணை மக்களுக்குமான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க பல அந்தந்த ராசி அன்பர்கள், உதாரணத்துக்கு ஒரு ரிஷப ராசி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அப்ப ரிஷப ராசி அன்பர்கள் நீங்க எக்ஸ்ட்ராடினரியா இருக்குன்னு சொன்னீங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கீங்க.
அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். சரி, நம்ம இனியும் தாமதப்படுத்தாம டக்குன்னு என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றத உள்ளதை உள்ளபடி பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், பொதுவாகவே ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷப ராசிக்கு வந்து பாருங்க, எப்பயுமே மனசு சொல்ற பேச்சை தான் கேட்பாங்களே தவிர புத்தி சொல்ற பேச்சை கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்பயுமே வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு என்ன ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான், அன்பு, பாசம், நேசம், கருணை, லவ், ரொமான்ஸ். இந்த லவ் ரொமான்ஸ் எதை பேஸ் பண்ணியே தான் இருக்கும். 60 வயசானா கூட எனக்கு என்னை லவ்வபுளாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு பர்சனாலிட்டி தேவை அப்படின்றவங்க தான் ரிஷபம். எப்பயுமே வந்து பாருங்க, சாயறதுக்கு தோல் அப்படின்னு ஒன்று தேவை. ரொம்ப ரொமான்டிக்கான பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுலேயும் வந்து நட்சத்திரம் வந்து பாருங்க, ரோஹிணியாலாம் தான் எக்ஸ்ட்ராடினரியா இருப்பாங்க. மிருகசீரிஷம் ஓகே அப்படின்னு சொல்லலாம், மிருகசீரிஷம் கார்த்திகை ஓகே அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் எப்பயுமே ரிஷபம் அப்படின்னாலே மனசு சொல்ற பேச்சை தான் கேட்பாங்க. அந்த புத்தின்னு ஒன்று இருக்கே, அந்த புத்தி சொல்ற பேச்சை நம்ம கேட்போம் அப்படின்றத கேட்கவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உலகத்துல ரொம்ப வந்து எவ்வளவு காசு கொடுத்தாலும் கிடைக்காதது உண்மையான அன்பு மட்டும்தான். அதை ரிஷபத்துக்கு புரிஞ்சிக்கவே முடியாது. பட் இந்த காலத்துலயும், இந்த காலம்னு இல்லை, எவ்வளோ இந்த பூமி உள்ள வரைக்கும் ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னா அன்பை நோக்கியே தான் ஓடுவாங்க, ரொமான்ஸை நோக்கியே தான் ஓடுவாங்க. அன்பு ஒண்ணுதான் உலகத்திலேயே கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு புரிஞ்சுக்கினாங்கன்னா பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இவ்வளோ ஆசைப்படுற இதுல ஒரே ஒரு பெரிய மிராக்கிளான விஷயம் என்னன்னாங்க, ரிஷபத்துக்கு எப்பயுமே நல்லா இருக்காது. இந்த 2025 எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அதுவும் இல்லாம இந்த சனி பயிற்சி வந்து பாருங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபத்துக்கும் நல்ல காலம் அப்படின்றது இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக ரிஷபம் ஈஸிலி சாட்டிஸ்ஃபைட் கிடையாது. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ரொம்ப பாசம், ரொம்ப ரொமான்டிக். ஆனா அப்படிப்பட்ட ரிஷபம் நீ வந்து ஒரு பர்சன், ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு பையனை சின்சியரா லவ் பண்ணுது. யாரா இருந்தாலும் ரிஷபம் சின்சியரா தான் லவ் பண்ணுவாங்க, அது வேற. ரொம்ப சின்சியாரிட்டி அப்படின்றது இருக்கும். சின்சியரா லவ் பண்றாங்க, அந்த பையன் ஏமாத்திட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏமாத்திட்டான், அதாவது உன்னோட டிக்னிட்டியை வந்து அவன் கெடுத்துட்டான், உன்னை வந்து பாத்தீங்கன்னா உன்னோட சுயமரியாதையை அவன் ரொம்ப இது ஹூன் பண்ணிட்டான், காயப்படுத்திட்டான் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு எரிமலையா வெடிக்கும். எப்படின்னா அதுதான் ரிஷபத்தினோட ஹிடன் கேரக்டர். இது ரிஷபத்துக்கே பெருமளவு தெரியாது. எரிமலையா வெடிச்சு என்ன நீ காயப்படுத்திட்ட, என்ன நீ அசிங்கப்படுத்திட்டல, உன் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பெரிய லெவல்ல போயிடுவாங்க. எவ்வளவு பீக்ல போக முடியுமோ போவாங்க. ஆனா எவ்வளவு பீக்ல போனாலும் கோபுரத்துல இருக்க கலசமா இருந்தாலும் அந்த சாக்கடையா அவன் வாழ்க்கையில, அந்த பொண்ணு வாழ்க்கையில ஒரு பையன் இருந்தா பாத்தீங்கன்னா அந்த பையனை மறக்கவே மாட்டாங்க. இதுதான் ரிஷபம். ஸோ ரிஷபம் பேசிக்கா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கே இல்லை. ஆனா இந்த சனி பயிற்சி வந்து பாருங்க எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. 2025 ரிஷபத்துக்கான வருஷம். இந்த சனி பயிற்சி ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. பொதுவா வந்து பாருங்க, எப்போ வந்து ஒரு சுபஸ்தானத்துல அசுப கிரகங்கள் வந்து உட்கார்றாங்களோ அப்ப அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் சனி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு ஒரு நட்பு கிரகம், ரிஷபத்துக்கு ஒரு நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அவன் வந்து உட்காரும் போது ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாதுங்க. ஆனா உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரான்னு பாருங்க. அவர் வந்து பாருங்க 8 12 வரைஞ்சிட்டா இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி, 6 8 12 வந்தா இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கிடைக்காது. அதாவது ரிஷபத்துக்கு குருவும் சூப்பரா இருக்காங்க, ராகுவும் 10ஆம் பாவம் அவரும் சூப்பரா இருக்காரு, கேது மட்டும்தான் 4ஆம் பாவம், அது 5% தான் பாதிப்பு. மற்றபடி சனி ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப 11ஆம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டாரு. இந்த 11ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க சனி பகவான் என்னென்ன பாவத்தை பார்ப்பாரு அப்படின்னா 5ஆம் பாவம் பார்ப்பாரு. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்ப்பாரு. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால ரிஷபராசி அன்பர்கள் இப்ப வந்து பாருங்க, எங்க அப்பா வழி சொத்து இருக்குங்க, எங்க மாமனார் வீட்டு வழி சொத்து இருக்கு, அந்த சொத்துல பல வில்லங்க இருக்கு, நியாயமா எங்களுக்கு வர வேண்டியது எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, ஆனா கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்க, பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்கசப்பு, மன கஷ்டம், மன சஞ்சலம், மனக்குழப்பம், அவமரியாதை, அவ சொல், அவ பேர், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறுறதுக்கான காலகட்டம். ஏன்னா சனி வந்து லாப சனியா இருந்து 5ஆம் பாவத்தை பாக்குறாரு, அதுல ஒரு ரிலீஃப் அப்படின்றது வரும். அப்ப நீங்க ஒண்ணும் யோசிக்க கூடாது. எங்க பிள்ளை வந்து பாருங்க சரியா அடங்குறது இல்லைங்க, நான் என்ன சொன்னாலும் நீ சொல்லிட்டியம்மா நான் இது செய்ய மாட்டேம்மா அப்படின்ற பையன் தான். இது வந்து நம்ம விளையாட்டுக்கு சொல்றோம். ஆனா எந்த அளவுக்கு பையன் வந்து அடங்குறது இல்லை, பொண்ணு அடங்குறது இல்லைன்னு நான் உட்காந்து அழறா மாதிரி இருக்குங்க அப்படின்னா அப்ப அந்த பிள்ளை வந்து அப்படியே நான் கிழிச்ச கூட்ட தாண்டாம மாறிடுவாங்களாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது அந்த அளவுக்கு எதிர்பார்க்காதீங்க, ஓரளவுக்கு பரவாயில்லப்பா என் பையன் என் பையனால இப்ப பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு, பரவாயில்லப்பா என் பொண்ணு என் பொண்ணால பிரச்சனை இல்லை ஓகேவா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு 100க்கு 100% அந்த மாதிரி மாறுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சனி பகவான் லாப சனியா இருந்து 8ஆம் பாவத்தை பாக்குறார். இந்த 8ஆம் பாவத்தை பாக்குற சனியினால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 8ஆம் பாவம் அப்படின்றது துஷ்தானம். துஷ்தானத்தை பாக்குறதுனால ரிஷபத்துக்கு இப்ப லாஸ்ட் இயர் குரு பயிற்சியில வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குருவா இருந்தவர் என்ன பண்ணாரு அப்படின்னா ஒரு தேவையில்லாத சவகாசத்தை ரிஷபத்துக்கு ஏற்படுத்துறார். ஒரு தேவையில்லாத சவகாசத்தினால ஏதோ ஒரு விதத்துல அசிங்கம், அவமானம், அவப்பேரு, அவ சொல் ரிஷபப்பட்டாங்க. பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்கள் அசிங்கப்பட்டாங்க குரு பகவானால. அது வந்து எதனாலன்னா ஒரு கூடா நட்பு, ஒன்றும் இல்லை, நாங்க வெளியெல்லாம் போறது இல்லைங்க, ஹவுஸ் ஒய்ஃப். எதிர் வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுக்காரி வந்து சும்மா வந்து அக்கா என்னக்கா நல்லா இருக்கியா அப்படிக்கா இப்படிக்கான்னு வழிய வெளியே வந்து பேசினா ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, மடியை பிடிச்சி பழகி முடியை பிடிச்சி சண்டை போட்ட கதையே ஆயிப்போச்சுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி காலகட்டம் நிறைய ரிஷபத்துக்கு இருந்துச்சு. இதெல்லாம் நடக்கலைங்க. நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்றேன், நல்லா நான் எப்பயுமே ரிஷபம், நான் எப்பயுமே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா நீட்டா தான் ட்ரெஸ் பண்ணுவேன், அட்ராக்டிவா தான் ட்ரெஸ் பண்ணுவேன். என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்து என்ன வந்து ஒரு சிலர் என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து தனியா இருக்கு, நீ சிங்கிள் மதர், நீ என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போற, அவ சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு நேமை கிரியேட் பண்ணாங்க. நான் கல்யாணம் ஆகாத பொண்ணு, நான் ரொம்ப நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போறேன், அதனால அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போனா கேரக்டர்லெஸ்.
அப்படின்ற மாதிரி ஒரு நேம் கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்படி பல ரிஷபம் வந்து அனுபவிச்சாங்க அவங்கவுங்க ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி. பொதுவாக ரிஷபத்துக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். They like that, they love that அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்களுக்கு அழகாக இருக்கணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், ரொம்ப பியூட்டி கான்ஷியஸ், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும். இதெல்லாம் அவங்களோட இயற்கையான கேரக்டர். இப்போ உனக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக அவங்க அவங்களோட குணாதிசயங்களை மாற்றிக்க முடியாது இல்லையா? ஆக இந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெய்பர்ஸ்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸிக் நெய்பர்ஸாக இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மூக்கு காது வாயிலாம் வச்சு ரிஷபத்தை அசிங்கப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட அசிங்கம் அப்படின்றது அவங்கெல்லாம் சொல்றது 4 பேர் அவங்க 10 பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 4 பேர் இந்த பொம்பளைக்கு பொறாம, அந்த பிள்ளை பாவம் ஏதோ கஷ்டப்படுது, நல்லா இருக்கு, அந்த பிள்ளைய பார்த்து பொறாமையில இவ சொல்றா அப்படின்றத 4 பேர் உங்க காது பட பேசுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குற கிரேட் ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரிஷபம் உங்களுக்கு வந்து பாருங்க பொருளாதாரத்துல மேன்மை, தொழில்ல மேன்மை. ஏன்னா தொழில வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் 10ஆம் பாவம் வந்து உட்கார்றாரு. பொதுவாக ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டு, எப்ப சுபஸ்தானத்துல அசுபர் வந்து உட்கார்றாங்களோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து பாருங்க, இப்ப ராகு 10ஆம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. ராகு கேது பயிற்சி மே மாசம் 18ஆம் தேதி இல்லைங்களா? மே மாசம் 14ஆம் தேதி குரு பயிற்சி. குரு பகவான் ஜென்மத்துல இருந்து 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல போறார். ஸோ இந்த ஆன் the whole வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா 2025 is yours. அதுக்கப்புறம் இந்த 2.5 வருஷம் சனி பயிற்சி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அதுக்கப்புறம் உங்க 2.5 வருஷத்துக்கு அப்புறம் 2.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 7.5 நாட்டு சனியா வருவார். ஓகேங்களா? அது அப்ப நம்ம பாத்துக்கலாம், கவலையப்பட வேண்டாம். இப்ப இந்த 2.5 வருஷத்தை வாழறத நீங்க வாழுங்க. அதாவது பொதுவாக நான் ரிஷபத்துக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரிஷபம் இந்த 2.5 வருஷம் உங்க கையில இருக்கு. நீங்க என்ன சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன பேக்கப் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, அத்தனையும் இந்த 2.5 வருஷம் செய்யுங்க. அதுக்கப்புறம் 7 வருஷம் நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அதுக்காக ரிஷபம் கீழே போயிடாது, கவலைப்படாதீங்க. 7.5 நாட்டு சனி ரிஷபத்தை பெருசா இம்பாக்டே ஏற்படுத்தாது. அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சு இந்த 2.5 வருஷத்தை லவ், ரொமான்ஸ், அமைதி, பாசம், நேசம் இதெல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சாதிக்கணும் அப்படின்றத மட்டும் நினைச்சு சாதிங்க. 2.5 வருஷத்துக்கு கழிச்சு திருப்பி அந்த பாசம், அன்பு, கருணைக்குள்ள போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பொதுவா நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த 2.5 வருஷம் சக்சஸ்க்கான இயர் அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பிகையை பாராயணம் பண்ணணும். அம்பிகையை எப்படி பாராயணம் பண்ணலாம்? அபிராமி அந்தாதி 101 பாடல், அதாவது 100 பாடல் பிளஸ் 101வது பாடல் 100 பயனும் சேர்த்து பாராயணம் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஐகிரி நந்தினின்னு இருக்கும் பார்த்தீங்களா, மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம். மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு உங்க வேலையை செய்யுங்க. அம்பிகை கூடவே இருந்து உங்களை வழி நடத்துவா அப்படின்னு தான் சொல்லணும். ரிஷபம் வாழ்த்துக்கள்.